அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கோபிநாத். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கீங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம், எப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஸோ பலரும் பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி ஒரு 10 டேஸ் பிஃபோர் பொங்கலுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஸ்கூல் ஓப்பன் ஆகும், பொங்கலுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஸ்கூல் ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா செய்தியும் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில கூட போட்டிருந்தாங்க. 20ஆம் தேதி வர ஜனவரி 20ஆம் தேதியிலேருந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு நேற்றுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு இருந்தோம். அந்த எல்லா செய்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. வருகிற 19ஆம் தேதி முதல், அதாவது ஜனவரி 19, பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வருகிற 19 ஜனவரி 19 2021, ஸோ அன்று முதல் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு, இதனால கவனிக்கணுங்க. ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, 10, 11, 12 அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. 11ஆம் வகுப்புக்கும் சேர்த்து சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு மட்டும் 19ஆம் தேதியிலிருந்து வகுப்புகள் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த பள்ளிகள்னு சொல்லல, எந்தெந்த பள்ளினா எல்லா பள்ளிகளுக்குமே, தனியார் பள்ளிகள், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, எல்லா பள்ளிகளுக்கும் இந்த செய்தி பொருந்தும். எல்லா பள்ளியுமே 19ஆம் தேதியிலிருந்து பள்ளிக்கூடம் திறக்கப்படும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள், அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த நெறிமுறைகளை கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல மெயினா சொல்லியிருக்கிறது, ஒரு வகுப்பறைக்கு அதிகபட்சம் 25 மாணவர்கள், ஒரு வகுப்புக்கு அதிகபட்சமா 25 மாணவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு சில வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அந்த நெறிமுறைகளை கண்டிப்பா கடைபிடிக்கணும். அது நம்ம எல்லாத்துக்குமே நல்லது. அடுத்து நான் சொல்ல போறது, யார் யாரெல்லாம் ஆசிரியர்கள் இருக்காங்களோ ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும், அனைத்து மாணவர்களுக்கும், முக்கியமா பெற்றோர்களுக்கும் 10 மற்றும் 12 மிக முக்கியமான வகுப்பு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாரும் போயிட வேண்டாம். ஸோ கண்டிப்பா பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன சேஃப்டி மெஷர்மெண்ட்ல என்ன இருக்கோ அதெல்லாம் நமக்கு பார்த்துக்கணும். படிப்பை விட நமக்கு உயிர் முக்கியம். படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உயிரோட இருந்தால் தான் படிப்பே படிக்க முடியும், நம்ம குழந்தைங்க படிக்க முடியும். அங்கே எந்த அளவுக்கு சேஃப்டியா இருக்காங்களோ அந்த அளவுக்கு சேஃப்டியா இருக்கிற மாதிரி. ஸோ என்ன வழிகாட்டு, அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை முழுமையா ஃபுல்லா கடைபிடிங்க. அதை கடைபிடிச்சு படிச்சு வெற்றி பெறணும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.